Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சிக்கன் சுக்கா வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் சுக்கா வறுவல் செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சுக்கா வறுவலுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி விதை எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு அதிகமாக சேர்க்கும்போது நல்லாயிருக்குன்றதுனால நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம், 2 ஏலக்காய், 2 பட்டை சின்ன சைஸ் பட்டை சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கல்பாசி. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாதி அன்னாசிப்பூவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுவல் செய்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம். இதை நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழமான தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இது கூடவே ஒரு 3 வரமிளகாய் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம், நிறைய சேர்த்துற வேண்டாம். ஒரு 7-8 இலை புதினா இலை சேர்த்தாலே போதும். இப்போ இது கூட கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு சிக்கனை வந்து நல்லா இதோட கலந்து விட்டுறலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அதுலேயே நம்ம வறுத்து பொடி பண்ண பொடியை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு மசாலாவோட. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன், போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம சுக்கா வறுவல் அப்படின்றதுனால நான் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன், ஏன்னா சிக்கனும் வந்து தண்ணி விடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வேகட்டும். இடையில இடையில நல்லா நம்ம வந்து அடி பிடிக்காமல் கிளறி விடணும். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து 2 பச்சை மிளகாய் நான் கீறி போட்டுக்கிறேன். இதிலே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடலாம். நல்ல வாசனையாக இருக்கும்.
இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு பாதி லெமன் மட்டும் இதில் புளிஞ்சு விட்டுக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக புளிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுச்சுங்க. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சுவையான காரசாரமான சிக்கன் சுக்கா வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.